ஹலோ வியூவர்ஸ், மகாநதி சீரியலோட நெக்ஸ்ட் ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ராகினி வந்துட்டு பிளான் படியே அவங்களோட ஹஸ்பண்ட் அஜய் இருந்துட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டார். வெண்ணிலாவை வந்துட்டு விஜயோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே இருந்துட்டு காவேரியும் விஜயும் இருந்துட்டு பேசிகிட்ருக்காங்க இன்னொரு பக்கம். அதுக்கப்புறம் வெண்ணிலாவை வந்து கரெக்டாக அஜய் வீட்டுக்கு முன்னாடி உள்ளே கூட்டிகிட்டு வந்த உடனே விஜய் இருந்துட்டு பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகாரு. கீழே இறங்கி வராரு. கீழே இறங்கி வந்த உடனே வெண்ணிலா இருந்துட்டு விஜய் பார்த்த உடனே கண் கலங்குறாங்க. விஜய் இருந்துட்டு வெண்ணிலா நீ எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ண விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு வெண்ணிலா நீ என்னை விட்டு எங்கே போன இவ்வளோ நாளாக, நீ எங்கே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் அதெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனை, அதனால தான் நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிட்டோம் விஜய், நீ இல்லாமல் நான் எவ்வளோ துவச்சி போயிட்டேன் தெரியுமா, உன்னை பார்க்குறதுக்காக தான் நான் இப்போ வந்தேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு என்ன இங்கே நடக்குது விஜய், யார் இவங்க அப்படின்றாங்க. இவங்க வந்துட்டு என்னோட முன்னாள் காதலி அப்படின்றாங்க. அதை கேட்டதும் காவேரிக்கு இன்னமும் ஷாக் ஆகிடுது. வெண்ணிலா பேசிக்கிட்டே இருக்கும்போது விஜயை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. அதை பார்த்ததும் ராகினிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. காவேரி இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. பார்த்துட்டு விஜய்க்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே ஷாக் ஆகி அவரும் ஒரு பக்கம் நிற்கிறாரு. இதோட இந்த ப்ரொமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.